நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
நீங்க வந்து இந்த மாதிரி ஆர்குமெண்ட் பண்ற ஆளுக்கெல்லாம் என்கிட்ட இது கிடையாது.
ஆர்கியூமெண்ட் பண்ணல சார், ரோட்டை பாருங்க சார். ஏன் உங்கள்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி நாங்க என்ன பண்ண போறோம்?
அதாம்மா சொல்லியிருக்கேமா, அதுதானம்மா நான் வந்திருக்கேன். ஆஹா. என்னமோ வந்துட்டு என்னமோ இத்தனை மாசமா அத்தனை மாசம் கேள்வி எல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது.
இல்ல இல்ல,
ஆஹா. ஏரியால எல்லா ஏரியாவிலும் இந்த மாதிரி இருக்கும். மழை பெஞ்சா கொத கொதன்னு தான் இருக்கும். ஒரு வாரம் பத்து நாளைக்கு இருக்கதான் செய்யும்.
வந்து பாருங்க சார், எத்தனை முறை நான்லாம் வலிக்கிட்டு விழுந்திருக்கேன்னு பாருங்க.
எனக்கு தெரியுமா, நான் வந்திருக்கேன் நான் வந்திருக்கேன் நான் போட்டோ எடுத்து அனுப்புறேன், அவ்வளவுதான்.
அந்த வழுக்குல உளுந்த இடத்த பாருங்க.
வீடியோ எல்லாம் எடுக்கக்கூடாது.
சார், ரோடு பார்க்க வந்து எங்க சார் போறீங்க சார்?
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள பழங்கனான்குடி ஊராட்சிக்குட்பட்ட பகுதியான பூலாங்குடி, பாரத் நகர், சக்தி நகர் பகுதிகளில் அடிப்படை வசதிகளின்றி தவித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக பார்வையிட வந்த ஊராட்சி செயலாளரிடம் மக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பியதால் அவர் அங்கிருந்து நழுவிச் சென்றார்.
நீங்க வந்து இந்த மாதிரி ஆர்குமெண்ட் பண்ற ஆளுக்கெல்லாம் என்கிட்ட இது கிடையாது.
ஆர்கியூமெண்ட் பண்ணல சார், ரோட்டை பாருங்க சார். ஏன் உங்கள்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி நாங்க என்ன பண்ண போறோம்?
அதாம்மா சொல்லியிருக்கேமா, அதுதானம்மா நான் வந்திருக்கேன். ஆஹா. என்னமோ வந்துட்டு என்னமோ இத்தனை மாசமா அத்தனை மாசம் கேள்வி எல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது.
இல்ல இல்ல,
ஆஹா. ஏரியால எல்லா ஏரியாவிலும் இந்த மாதிரி இருக்கும். மழை பெஞ்சா கொத கொதன்னு தான் இருக்கும். ஒரு வாரம் பத்து நாளைக்கு இருக்கதான் செய்யும்.
வந்து பாருங்க சார், எத்தனை முறை நான்லாம் வலிக்கிட்டு விழுந்திருக்கேன்னு பாருங்க.
எனக்கு தெரியுமா, நான் வந்திருக்கேன் நான் வந்திருக்கேன் நான் போட்டோ எடுத்து அனுப்புறேன், அவ்வளவுதான்.
அந்த வழுக்குல உளுந்த இடத்த பாருங்க.
வீடியோ எல்லாம் எடுக்கக்கூடாது.
சார், ரோடு பார்க்க வந்து எங்க சார் போறீங்க சார்?
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.